ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாறன் வந்து வெளியில் நின்றுட்டுருக்காரு, வள்ளியும் வந்து வெளியிலே நின்றுட்டுருக்காங்க. வீரா கூப்பிட்டா தான் நான் உள்ளே வருவேன் அப்படின்னு சொல்லி வெளியிலே நின்றுட்டுருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மழை வர மாதிரி இருக்குது. அத்தை உள்ளே வாங்க அத்தை அப்படின்னு சொல்லி மாறன் வந்து வள்ளியை கூப்பிடுறாங்க. போடா நான் நீ போ, நான் வரல அப்படின்னு சொல்லி, அத்தை மழையில் நனைஞ்சு உனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் சளி பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்க, ஹாஸ்பிட்டலுக்கு போக கூட நம்மக்கிட்ட காசு இல்லை, மாற்றுக்கு வேறு நம்மகிட்ட ட்ரெஸ்ஸும் கிடையாது, வந்துரு அத்தை, வீராலாம் உன்னை வந்து கூப்பிடுவான்னு கனவுல கூட நினைக்காத, நானே இங்கே வந்து நின்றுட்டுருக்கேன், என்னையே வந்து யாருமே கண்டுக்கல, உன்னை வந்து அவள் உள்ளே கூப்பிடுவாளா, நான் சொல்லும் போதே நீங்கள் வந்துருன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மழை பெய்யுது. மாறன் போய் ஓரமாக மழையில் நனையாமல் நின்றுக்கிறாரு. வள்ளி வந்து மழையில் நனையிறாங்க. அதை பார்த்துட்டு பிருந்தா வந்து, ஐயோ வாங்க வள்ளியம்மா உள்ளே வாங்க, ஏன் மழையில் நனையிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ போ, நீ வந்து வீரா கூப்பிட்டாதான் நான் வருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா வாக்கா, அவங்க வந்து வள்ளியம்மா வந்து மழையிலே நனைஞ்சிட்டு இருக்காங்கக்கா, பாவம்க்கா, வந்து கூப்பிடுக்கா, நீ கூப்பிட்டாதான் உள்ளே வருவேன்னு சொல்கிறாங்கக்கா அப்படின்னு வந்து பிருந்தா சொல்ல, வீரா வந்து அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நானும் அவங்கள மழையில் நனைய சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிருந்தாவோட அம்மா வந்து, ஐயோ என்ன நீங்களும் மழையில் நனையிறீங்க, அவர் தான் மழையில் வெளியில் நிற்கிறாருன்னா நீங்களும் இப்போ நின்று மழையில் நனையிறீங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட, இல்லை நீங்கள் போங்க, வீரா வந்து என்னை கூப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. போய் பிருந்தா அம்மா போய் வீராட்ட போய், ஏ அந்த தம்பி தான் நனையிறாருன்னு பரவாயில்ல, அவர் தான் வெளியில் நிற்கிறாரு, ஆனால் வந்து அந்த அவங்க வள்ளி அம்மா வந்து வயசில் பெரியவங்க தானே, அவங்கள போய் மழையில் நம்ம நிற்க விட்டால் வந்து இதெல்லாம் எனக்கு சரியாக படலை கண்மணி, நீ வந்து பண்ணுறது எதுவுமே, அவங்கள உள்ளே கூப்பிடு அப்படின்னு பிருந்தா அம்மா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. மழையில் வந்து வள்ளி வந்து நனைஞ்சிக்கிட்டே நிற்காங்க. அப்போன்னு பார்த்து பிருந்தா வந்து ஒரு கொடையை கொண்டு வந்து மாறன்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த கொடையை எடுத்துக்கிட்டு, அத்தை நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டே, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு மழையில் நனையாதீங்கன்னு சொல்லி கொடையை கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறாரு. அதே நேரத்தில் வந்து அந்த பக்கத்துலேருந்து ஒரு கொடை வந்து வந்து வள்ளி அம்மாவுக்கு மேலே வந்து பிடிக்கிறாங்க. யார்ரா அது, நம்ம வந்து கொடை எடுத்துக்கிட்டு வந்து பிடிக்க வரலான்னு பார்த்தா நமக்கும் போட்டியாக யார் அது வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. வீராவாக இருக்காங்க. உடனே வந்து வள்ளி வந்து கேட்குறாங்க, வீரா நீ வருவேன்னு எனக்கு தெரியும் வீரா, என் மேலே உனக்கு அவ்வளோ பாசம் இல்லை, நீ வந்து என்னை இந்த மாதிரிலாம் மழையில் நனைய விட மாட்ட, எனக்கு தெரியும் வீரா உன்னை பற்றி, அப்போ அது இதே போலயே நீ வந்து மாறனையும் ஒரு நாள் வந்து நல்லவன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்குவ, மாறனை உன்னையும் சேர்த்து வச்சாதான் நான் அந்த இடத்த விட்டு போவேன் வீரா, நீ வந்து மாறன் வந்து உனக்கு வந்து தாலி கட்டிட்டானேன்னு வருத்தப்படுற, ஆனால் ஒரு நாள் வந்து இப்போ அவன் நல்லவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி நடந்துக்கிறதெல்லாம் அப்போ வந்து ஃபீல் பண்ணுவ, ஆஹா இப்படி நடந்துக்கிட்டமேன்னு ஒரு நாள் நீ ஃபீல் பண்ணுவ வீரா, அதனால் வந்து நீ மாறனை சீக்கிரம் ஏற்றுக்கணும் வீரா அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரொமோவை முடிக்கிறாங்க.